ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போத்தீஸ்லேருந்து அழகழகான சூப்பர்வான தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே அப்படியே உங்களுக்கு வந்து பட்டு மாதிரியே இருக்குங்க. தொள்ளாயிரத்தி இருபது ரூபா ரேஞ்சு. இது வந்து ஃபேன்சியாக இருக்குங்க. ரொம்ப சூப்பர்வான ஒரு ஜரியில் வந்து கொடுத்துருக்காங்க. செம செமையான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா காம்போ சாரீஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் ரெகுலராக இருக்கிற மாதிரி. ஆனால் இப்போ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரெண்டியாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குங்க. எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தாலுமே வந்து எல்லாமே வந்து நம்ம பார்த்தோன்னே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. அதுவும் ஸ்பெஷலாக வந்து ஆடி ஆஃபர் போயிட்டே இருக்குது. சீக்கிரமாக வாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆஃபர்ஸும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு daily wear sarees, office wear sarees, அப்புறம் ஃபேன்சி sarees, work sarees, Varanasi அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இது அத்தனையும் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி பட்டு போல் வந்து ஜொலிக்கக்கூடிய புடவைகள் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நீங்கள் பார்க்கலாம். பியோர் பட்டு, வெட்டிங் sarees, lehengas அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர், நம்ம போத்தீஸோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் வந்து பார்க்கலாம். செமையாக இருக்குங்க. எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து ஒரு குறை கூட சொல்ல முடியாது, அப்படி இருக்கும். கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ரெகுலராகவே நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். நம்ம போத்தீஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போத்தீஸ் அப்படி சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்டாகவே வந்துடும். நம்ம ஷாப்லேருந்து வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், நீங்கள் என்ன ஆஃபர் பார்க்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் ரெகுலராக கொடுக்குறேன். நான் இப்போ வீடியோவில் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் எல்லாத்துலேயும் டேக் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன், சரிங்களா? டேக் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ரேட்டு வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாகவே வந்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் சூப்பரான ஒரு சாரீ தான் இது. நல்லாயிருக்கும். டபுள் சைட் பார்டரோடு வந்துடும். அருமையாக இருக்குது. எல்லா கலர்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் ஆர்டர் தாராளமாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்லேருந்து வேர்ல்டு வைட் நீங்கள் எங்கே இருந்தாலுமே நீங்கள் சூப்பராக வந்து பர்ச்சேசிங் வந்து ஈஸியாகவே முடிச்சுக்கலாம். இது லேண்ட்லைன் நம்பர் தான். இந்த இதுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது, சரிங்களா? வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேசிங்கை நீங்கள் முடிச்சுக்கலாம்.
பாருங்கள், இது வந்து டிஷ்யூ சாரீ தான். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம கட்டினோன்னா, நான் கூட அந்த அக்கா கிட்டே கேட்டேன், அக்கா இது வந்து நல்லா கொஞ்சம் குண்டா அந்த மாதிரி தெரியுமா அக்கானா, ஐயா இது சாஃப்டாக இருக்கும்டா அப்படின்னாங்க. இது நான் அப்படியே தொட்டு பார்க்கும்போது அந்த ஃபீலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தாங்க இருந்துச்சு. அந்த டிஷ்யூவில் காட்டன் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா மொடமொடப்பெல்லாம் இல்லாமல் சாஃப்ட்னஸ் வந்து அதில் வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். இதில் கலர்ஸ் பாருங்கள், அட்டி போட்டு வச்சுருக்காங்க. என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாம் மேலே அப்படி இருக்கிறதெல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் வித் நல்லா ஒரு க்ரீன் தான் உங்களுக்கு பார்டர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். இதில் நிறையா கலர்ஸ்லாம் கூட நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? அதில் எல்லாமே உங்களுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே கலர்ஸ் தான். இதெல்லாமே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. டேக் வந்து நான் மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு புடவை எடுக்குமுமே உங்களுக்கு டேக் வந்து மென்ஷன் ஆகிடும். ஃபஸ்ட்டு அந்த க்ரீனில் பார்த்தோம் இல்லையா, சேம் அதோட ப்ரைஸ் தான் வந்து இதோட ரேட்டுமேவும். இதில் கலர்ஸ்லாம் நல்லா ஃபேன்சியான கலர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா நம்ம வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே வந்து ஆப்டாக இருக்குங்க. எழுநூற்றி முப்பது ரூபா, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா லாவெண்டர் வித்து நல்லா ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனில் வந்து இந்த கலர் வந்து அமைஞ்சிருக்குது. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்துடும். மாங்காய் மாங்காவாக வந்து அந்த லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. காப்பர் மாதிரி, சரிங்களா? நல்லா ஒரு காப்பர் ஜரி மாதிரி உள்ளே வந்து உங்களுக்கு வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கலரு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான், அறுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் நீங்கள் ஹைஃபை அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே முடியாது. பட்ஜெட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ஷாப்போட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா pothysன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் சரி, ஃபேஸ்புக் பேஜ்லேயும் சரி வீடியோஸ் ரெகுலராகவே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராகவே நீங்கள் அதில் ஃபாலோ கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரீல்ஸில் வந்து இப்போ நம்ம இதில் காமிக்காத கலெக்ஷன்ஸை நம்ம ரீல்ஸ்லேயும் வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் அதில் கூட நீங்கள் பார்த்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத ஈஸியாக உங்களால் தெரிஞ்சிக்க முடியும்.
இந்த சாரீ பாருங்கள், நல்லா இருந்துச்சுங்க. மைனூட் அந்த குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி சாரீ ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம வந்து ஜோதிகா பிங்க் சாரீ பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக் சூப்பராக இருந்துச்சுங்க. கலருமே பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிகா பிங்க் கலரில் தான். அதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க அந்த அக்கா. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு வந்து கட் ஒர்க் பார்டர் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து அப்படியே உள்ள பார்டர் வந்துடும். நம்மளுக்கு அவுட்லைன் மாதிரி பார்டர் வந்து சாரீ ஃபுல்லாக வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு இந்த சாரீ நம்ம பார்க்கும்போதேவும். இதில் சில்வர் கலர், பிஸ்தா green, onion pink, skin tone colour எல்லாமே இருக்குது. எந்த கலர் வேணாலும் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த கலெ இந்த கலெக்ஷன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தனி ஃபேன்ஸே இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எவ்வளோ போட்டாலும் ஸ்டாக் அவுட் ஆயிருங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸை வந்து விரும்பி வாங்கக்கூடிய மக்கள் வந்து ஜாஸ்தி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ட் சில்க் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பட்டோட இது ஜெராக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். நம் நல்ல ஒரு லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இதை விட என்னங்க வேணும், கலரே சூப்பராக இருக்குது. ஆனால் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் எல்லாம் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். நாங்கள் அக்கா இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிங்க காமிங்கக்கா அப்படின்னு. ஆ தாராளமாக காமிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காம் காமிச்சாங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிது. இந்த கலர் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. காம்பினேஷனே வந்து பார்த்திங்கன்னா கட்டினா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இல்லையா? அந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள். இதில் வந்து நிறைய காம்பினேஷன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். எது எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். சாரீ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய புட்டா பார்டர் அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரெட் வீவிங் தான், சரிங்களா? ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா குட்டி குட்டியான புட்டாஸ் வந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாரியுமே பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் கலரு. இதில் கலர்ஸ் பாருங்கள், சேம் அதே கலரில் கூட இன்னொரு சாரீ இருந்துச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அட்டி போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம தொட்டி சாரீஸை வந்து போத்தீஸில் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த ஆடியோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.